Mallasamudram வட்டார கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்டு மல்லசமுத்திர வட்டார தொடக்கப் பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்பிரச்சினை குறித்து தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மாவட்ட பொருளாளர் Prabhu வாய்ஸ் ஆப் நாமக்கல் சேனலிடம் தொலைபேசி வாயிலாக பகிர்ந்து கொண்ட தகவல்களை கேட்கலாம்.
எங்கள் சங்கத்தின் பேர் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம். மல்லசமுத்திரம் ஒன்றிய செயலர் ரவி வந்து எங்களுக்குன்னு தனிப்பட்ட புலன குழுவில் எந்த ஒரு ஆசிரியர் சம்மந்தப்பட்ட செய்தியும் பகிர்வார். இப்படிப்பட்ட ஒரு விஷயமா பக்கத்து ஒன்றியத்துக்கு மாவட்ட கல்வி அலுவலர் பார்வைக்கு வந்திருக்காரு அப்படின்றத ஒரு தகவல் பகிர்ந்தார். வேற எந்த ஒரு அவர் சம்மந்தமாக எது ஒரு இழிவான வார்த்தையும் பயன்படுத்தலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட DO ஏதோ ஒரு வகையில் அவரை செயலாளர் பழிவாங்க நோக்கத்தில் என்னமோ அவருக்கு மெமோ கொடுக்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காரு லோக்கலில் இருக்க பிஓக்கு. அவங்களும் மெமோ கொடுத்துட்டாங்க. சங்கத்து சார்பாக வந்து என்ன சார் இப்படி ஒரு தனி ஆசிரியருக்கு ஒரு பயனுள்ள விஷயங்களை பகிர்றோம், இப்படி ஆய்வுக்கு வந்திருக்காரு, எல்லாம் கவனமாக இருக்கணுன்ற வகையில் நீங்கள் எப்படி உங்களோட ஒவ்வொரு தனிப்பட்ட குரூப்லேயும் மீட்டிங் அப்போ ஜேடி வராரு கவனமாக இருக்குன்னு சொல்கிறீங்களோ அது போல தான் நாங்களும் பகிர்ந்தோம். இல்லை என்ன சார் தவறாக இருக்குது, உங்களை பற்றி எதுவுமே நாங்கள் தவறாக சொல்லியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க சார் DO தான் ஃபோன் போட்டு இப்படி கொடுன்னு சொல்கிறாரு அப்படி சொல்கிறாங்க. சரிங்க இது என்ன இது எப்படின்னு பேசும்போது அவங்களும் ஏஓவும் டிஓட்டு பேசியிருக்காங்க.
ஓகே.
இப்படி சங்கத்துலேருந்து பேசும்போது சரி முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்புறம் என்னன்றாங்க, சரி முடிச்சுக்கிறோன்னு சொன்னவங்க எதுவும் நேற்று வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்தப்போ முடிச்சுக்கணும்னு சொன்னவங்க இன்றைக்கி அதை முடிச்சு தரோன்னு சொன்னவங்க அதை முடிச்சும் தரலைங்க சார். காலங்காலமாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் அவங்களோட சங்கத்தோட கூட்டத்தை அவங்களுக்கு உண்டான கட்டடத்தில் அரசு கட்டடத்தில் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் மல்லசமுத்திரத்துலேயும் நாங்கள் வந்து பதிவு பெற்ற சங்கங்கன்ற முறையில் எங்களுடைய சங்க கூட்டத்தை மல்லசமுத்திரம் ஸ்கூலில் நடத்தணும். எப்பயும் போல் காலங்காலமாக நடத்துறது தான். இது ஏன் நீங்கள் நடத்துகிறீங்க, அரசு கட்டடத்தில் நீங்கள் எப்படி கூட்டம் நடத்தலாம், அதுக்கு ஒரு மெமோ கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. இன்னைக்கு சரி இன்னைக்கு பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க, சரி பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு நாங்கள் கேட்க வந்தோம் 6 மணிக்கு. 6 மணிக்கு வந்து சரி முடிச்சு கொடுத்துறோம் அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு கொடுத்தோம்னு சொன்னவங்க வந்து அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. சரி நாங்கள் இது ஒரு ஆர்ப்பாட்டமாக நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதை நீங்கள் சொன்ன மாதிரி பேச்சுவார்த்தை சொன்ன மாதிரி முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் சந்தோஷமாக கலைஞ்சு போயிடுவோம், இல்லை முடிச்சு கொடுக்காம இழுத்து அடிச்சிங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொன்னோம். அது ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டீங்களே இதுக்கு ஒரு மெமோ கொடுப்போம் அப்படின்ற மாதிரி உள்ளே போய் கேட்டதுக்கு அவமரியாதையாக சங்கமே நடத்தக்கூடாதுன்ற மிரட்ட தோணியில் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க சார்.
ம்.
அதனால உள்ளூர் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு சார்.
சரி. சரி, சரிங்க சார். ஓகே.
DO வரணும்னு சொன்னவர் சிஓமாவே போய் பாருங்க பிரச்சனை முடிச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் இன்னும் வர மாதிரி எங்களை காக்க வச்சுட்டு இருக்காரு சார்.
இப்போ எவ்வளோ ஆசிரியர் சார் இதில் இந்த இதில் கலந்துட்டு இருக்காங்க போராட்டத்தில்?
சார் ஆணாசிரியர்கள் ஒரு 30 பேர், பெண்ணாசிரியர்கள் ஒரு 65, 100 பேர் இருப்பாங்க சார்.
ஓகே. இப்போ இது இப்போ உங்கள் ஓகே சார்.
எண்ணி பார்த்தோம் 100 பேர், 100 பேரும் கலையாமல் இருக்கோம்
இப்போ உங்கள் துறை சார்பாக ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களா?
சார். எங்கள் பேச்சு வாங்க முடிச்சிடலாம்னு சொன்னவங்க தான் சார் இப்போ நாங்கள் இப்போ நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வந்து மறுபடியும் கேட்குறீங்க, உங்களுக்கு அதுக்கும் ஒரு மெமோ கொடுக்கணும்னு மிரட்டுற துணியில் பேசுகிறாங்க சார்.
ம்.
அதனால தான் சார் இது ஏதோ இப்போ ஒரு சோசியல் மீடியா உங்களை மாதிரி நியூஸ் ரிப்போர்ட்டர் மூலியமோ இல்லாட்டி வெளிய மற்ற ஒரு நல்லுள்ளவங்க யாராவது வந்து நீதி சொல்லிட்டோம் அப்படின்றத உள்ளூர் போராட்டம்னு சொன்னோம்.
மாவட்ட கல்வி அலுவலரை கண்டித்து நள்ளிரவு கடந்தும் நடைபெற்று வரும் இப்போராட்டம் குறித்து தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மாநில பொருளாளர் Muruga Selvarajan voice of Namakkal சேனலுக்கு வழங்கிய பேட்டியை காணலாம்.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மல்லசமுத்திரம் ஒன்றிய புலனக்குழுவில் பள்ளி பார்வை செய்தியை பகிர்ந்ததற்காக பழிவாங்கும் நோக்கில் குறிவைத்து ஒன்றிய செயலாளர் திரு ரவி என்பவரின் மீது நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறது. இந்நடவடிக்கையை பற்றி விவாதிப்பதற்காக கூடிய ஒன்றிய செயற்குழு கூட்டம் குறித்தும் ஆர்ப்பாட்டம் குறித்தும் ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று மல்லசமுத்திரம் வட்டார கல்வி அலுவலர்கள் சங்கத்தின் பொறுப்பாளர்களிடம் நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இத்தகைய நிலையை தூண்டிவிட்டுள்ள நாமக்கல் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர்கள் முதன்மை கல்வி அலுவலரின் வழிகாட்டுதலையும் பொருட்படுத்தாமல் இந்த போராட்டத்தை தூண்டிவிட்டு ஆசிரியர்களை போராட வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். இது கண்டனத்துக்குரியது. தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குனர் இப்பிரச்சனையில் தலையிட வேண்டும்.
இதுபோன்ற செய்தி தொகுப்புகளை பார்க்க வாய்ஸ் ஆப் நாமக்கல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.